ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் புற்றுக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில் ஆலயத்தில் நாம் இன்றைக்கு தரிசனத்துக்காக வந்திருக்கோம். ஓம் சக்தி. என் பேர் லதா. நான் இன்னைக்கு சென்னை புதுப்பெருங்களத்தூர்லேருந்து புற்றுக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில், வேளச்சேரி மெயின் ரோடு, மதுரா விஜயநகரம், மேடவாக்கம், சென்னை 600100, வனவியல் விரிவாக்க மையம் அருகில் 23ம் ஆண்டு ஆடி மாத திருவிழா 2024. அபிராமி அந்தாதி. குழையை தழுவிய கொன்றையும் தார்கமழ் கொங்ககை வள்ளி கழைய பொருந்திரு நெடுந்தோளும் கரும்பும் வில்லும் விழைய பொருதிரள் ஓரியம் பாணமும் வெண் நகையும் உழைகை உழைகை பொருக்கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. நற்பயன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் கையில் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. பேரன்புடையீர் வணக்கம். நிகழும் குரோதி வருடம் ஆடி மாதம் 3ஆம் தேதி 19/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 4 மணிக்கு கணபதி ஹோமம், காலை 5 மணிக்கு திருவீதி அம்மனுக்கு அபிஷேகம், காலை 7 மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் அருள்மிகு அன்னை அபிராமி ஆலயத்திற்கு சென்று காலை 9 மணிக்கு பால்குடம் புறப்பட்டு அருள்மிகு விநாயகர், அருள்மிகு நாகாத்தம்மன், அருள்மிகு ஐயனார், அருள்மிகு முனீஸ்வரர், அருள்மிகு விஷ்ணு வனதுர்கை, அருள்மிகு சப்த கன்னிமார்கள், அருள்மிகு வாராகியம்மன், அருள்மிகு பைரவர், அருள்மிகு கருப்பசாமி ஆகிய தெய்வத்திற்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெறும். இரவு 7 மணி அளவில் காப்பு கட்டுதலும், இரவு 9 மணி அளவில் கரகம் ஊர்வலம் வருதலும் நடைபெறும். ஆடி 4ஆம் நாள் 20/7/2024 சனிக்கிழமை காலை 9 மணிக்கு கரக ஊர்வலம் நடைபெறும். ஆடி 5 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு பட்டாபிராம் அருள்மிகு சிவசக்தி நாக கருமாரியம்மன் ஆலய ஸ்தாபகர் சிவசக்தி உபாசகர் டாக்டர் ஸ்ரீலஸ்ரீ ருத்ரன் சுவாமிகள் தலைமையில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறும். எல்லாம் வல்ல ஸ்ரீ நாகாத்தம்மன் திருவீதி உலா இரவு 12 மணிக்கு அம்மனுக்கு கும்பப்படையல் நிகழ்ச்சி நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில், வேளச்சேரி மெயின் ரோடு, மதுரா விஜயநகரம், மேடவாக்கம் என்ற இடத்துல ஒரு சிறப்பான ஒரு தரிசனத்தில் நாம் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறோம். நம்ம யூடியூப் சார்பாக நம்ம எல்லாருக்குமே வேண்டிக்கிறோம். அம்மனுடைய திருப்பாத கமலங்களில் பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் 16 செல்வங்களும் பெற வேண்டி நம்ம இந்த திருக்கோயிலுக்கு வந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள். அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஓம் சக்தி.